வணக்கம் நண்பர்களே, மற்றும் ஒரு திருக்குறள் சொற்பொழிவிலே உங்களை எல்லாம் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நடுவு நிலைமை அதிகாரத்துல 4 குறள்கள் நாம இதுவரைக்கும் பார்த்தோம். இப்ப நாம பார்க்க போறது ஐந்தாவது குறள். ஐந்தாவது குறள் என்ன சொல்லுதுன்னா, கேடும் பெருக்கமும் இல்லல்ல கேடும் பெருக்கமும் இல்லல்ல நெஞ்சத்து கோடாமை சான்றோர்க்கு அணி. அவரு என்ன சொல்றாருன்னா, கேடும் வாழ்க்கையில கெட்டு போறதுன்னா ஒரு நலிவடைகிறது, ஒரு பண வசதி இல்லாம ஒரு வறியவர்கள் ஆகிறது. ஏன் இப்ப நிறைய பேர் பாத்தீங்கன்னா இந்த கல்வியில சிறந்திருக்கிறவங்க அப்படின்லாம் அவங்களெல்லாம் பாத்தீங்கன்னா அந்த பணம் அவங்களுக்கு சம்பாதிக்கிறதுக்குள்ள தெரியாம. நான் கூட சமீபத்துல இது வரைக்கும் இந்த புதுமை பித்தன்கிறவர் அவர் எப்படி அப்படிங்கிற அந்த இதுகள்லாம் எனக்கு தெரியாது. அவர் ஒரு சிறுகதை மன்னன்கிறது மட்டும்தான் தெரியுமே ஒழிய, சமீபத்துல நம்ம வைரமுத்து எழுதின அந்த தமிழ்நாட்டு படையில அவர் அந்த புதுமை பித்தனை பத்தி அவர் எழுதியிருக்கும் போது அவர் எவ்வளவு பெரிய வறுமையில இருந்திருக்காரு தெரியும். அதாவது ஒரு பெரிய எழுத்தாளர் அவர் எப்படியோ அவருடைய வாழ்க்கையில அவருக்கு அந்த ஒரு பண செழுமை, ஒரு நல்ல வசதியான வாழ்க்கை அப்படி அவருக்கு அதை கொடுத்து வைக்கல. அவர் கொஞ்சம் சீக்கிரமாவும் இறந்து போயிட்டார். அதனாலேயே இறந்துட்டாருன்னு கூட சொல்லலாம். அப்படி அந்த மாதிரி உள்ள வாழ்க்கையில அது ஏற்படும். ஆனா அதுக்காக புதுமை பித்தன் ஒரு சிறந்த எழுத்தர் இல்லைன்னு சொல்லிட முடியுமா? இல்லை. கேடும் பெருக்கமும் இல்லல்ல, அது குற்றமாகாது. அது இல்லல்ல அப்படிங்கிறதுக்கு குற்றம் இல்லைன்னு சொல்லலாம், அது இல்லாதது இல்லைன்னு சொல்லலாம். இது ரெண்டும் உண்டு. அதே மாதிரி நல்ல ஒரு நல்ல சம்பாத்தியங்கள், நல்ல பண வசதி, நல்ல காரு வசதி, நல்ல பெரிய வீடு, இப்படி நல்ல செழிப்பாக வளரக்கூடியவங்க இருக்கிறவங்க தான் நிறையாவும் இருக்காங்க. அப்படி பார்த்தோம்னா எத்தனை பேரோ இருக்காங்க ஒவ்வொரு துறைகள்ல. இப்போ வந்து இப்போ பெரிய பெரிய சினிமா ஆக்டர்ஸ் வந்து நம்ம எடுத்துக்கிட்டோம்னா, அவங்க வந்து முதல்ல வந்து ஒரு சாதாரணமா இருந்தாலும் பின்னால வந்து அவங்க வந்து எவ்வளோ பெரிய பெரிய வசதிக்கு உடையவங்களாக. ஒரு ரஜினிகாந்த் எடுத்துக்கிட்டீங்கன்னா ஒரு சாதாரண கண்டக்டர் தொழில் தான் பார்த்தாரு. அதுக்கப்புறம் வந்து அவர் வந்து எவ்வளவு பெரிய பெருக்கம். அப்போ இதுவும் உலகத்துல இருக்கு, இதுல பெருக்கமும் இருக்கு. இதுல வந்து நம்ம வந்து அதை வந்து நம்ம சொல்ல முடியாது. பெருக்கமா இருக்கிறவங்க வந்து எல்லாருமே ரொம்ப அவங்கள வந்து பெருமையா நம்ம பேசுறதும், அதுல வந்து ஒண்ணுமே சாதாரணமா வந்து இருக்கிறவங்கள நாம வந்து கொஞ்சம் மரியாதை கொடுக்காம நடந்துக்கிறதும் அது வந்து சரியான ஒரு காரியம். இதுகளெல்லாம் நம்ம வந்து வாழ்க்கையில பல விஷயங்களை எப்படி இதுகளெல்லாம் உருவாகுது அப்படிங்கிறதெல்லாம், வாழ்க்கையில எப்படிலாம் வந்து ஒவ்வொரு மனிதன் வந்து மேல வரலாம், அவன் வந்து பெரிய சம்பாத்தியத்துக்கு வருவாங்க, படிப்புல வந்து அவன் பெரிய ஆளா வந்து அதுக்கப்புறம் அதுக்கு உரிய ஒரு தொழில்கள்ல போய் அந்த தொழில ஒரு நல்ல சம்பாத்தியம் பண்ணி இப்படி ஒரு சிலர் வந்துருந்தாங்க. ஒரு சிலர் வந்து அதுல என்ன காரணத்தாலும் அவங்க வந்து அதுல பின்தங்கிடுறாங்க. அவங்க வந்து அவங்களுக்கு பெருக்கம் இல்லை. இதுகளெல்லாம் வந்து சொல்றாரு. இப்படிலாம் இருக்கிறத வந்து நீ வந்து ஒரு குற்றமாக நினைக்காதீங்க. எது வந்து உங்களுக்கு வேணும் அப்படின்னாங்கன்னா, நெஞ்சத்து கோடாமை சான்றோர்க்கு அணி. நெஞ்சத்து கோடாமை சான்றோர்க்கு அணி அப்படின்னா, கோடாமை அப்படின்னு சொல்லியாச்சுன்னா, இந்த சின்ன வயசுல வந்து இந்த சைக்கிள்லாம் வந்துக்கிட்டு வாடகைக்கு எடுத்து ஓட்டுவோம். அதுக்கப்புறம் நம்ம சைக்கிள்ல நம்மளோட சொந்த சைக்கிளை கூட ஓட்டுவோம். அப்போ வந்து இந்த வீல்ல விழுந்துட்டு இந்த வீல் வந்து சில நேரத்துக்கு அங்கேயும் இங்கேயும் அப்படியே அசைஞ்சு அசைஞ்சு ஓடும். அது என்னன்னு போய் கேட்டோம்னா, இந்த வீல்ல கோட்டம் விழுந்துட்டு அப்படிம்பாங்க. இந்த கோட்டம்ங்கிறது என்னாச்சுன்னா, இந்த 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 வீல் வந்து அப்படியே அந்த மாதிரியே சுத்தணும். அந்த கோட்டம் விழுந்த அந்த வீல் வந்து எப்படின்னா, சடக்கு சடக்குன்னு ஆடும். அப்ப என்னன்னா, வழி வந்து நேராக போகாது நம்ம சைக்கிள் ஓட்டும் பொழுது. அதனால வந்து விபத்துக்கள் வந்து வரும். இதுதான் வந்து சைக்கிள்ல வந்து எனக்கெல்லாம் இந்த கோட்டம் விழுந்திருக்கு கோட்டம் விழுந்திருக்கும்பாங்க, எனக்கு என்னன்னே தெரியாது. சின்ன வயசுல சைக்கிள்ல கோட்டம் விழுந்திருக்கும்பாங்க. சரி ரைட்டு அதை வச்சுட்டு போங்கம்பாங்க. அது கோட்டத்தை எடுத்துட்டோம் அப்படிம்பாங்க. அது அவங்க வந்து அதுக்குன்னு சொல்லி அதில் ஒரு பக்கத்தில் ஒரு வீலை வச்சு அதை நல்லா சுற்றி விட்டு அதை வந்து இதை எல்லாத்தையும் சரி பண்ணி அந்த கோட்டம் வந்து எந்த இடத்துல அது வளைஞ்சிருக்கு. ஏன்னா இந்த சைக்கிளை வந்து நம்ம சின்ன பையங்க ஓட்டும்போது எங்கேயாவது போய் ஒன்று முட்டுவோம். அதை முட்டும் போது வந்துக்கிட்டு அது வந்து அந்த வீல் வந்து வளையும். ஸ்ட்ராங்காக தான் இருக்கும். சில நேரங்கள் வந்து இம்பேக்ட் வந்து ரொம்ப ஹெவியாக இருந்துச்சுன்னா கொஞ்சம் வளையும். அப்போ அதில் வந்து அதனால் வண்டி வந்து நமக்கு வந்து வேகமாக ஓட்டவும் முடியாது. அப்படி. ஆனால் எனக்குன்னா உண்மையிலே வந்து ஒரு சாதாரண அண்டர்ஸ்டாண்டிங் உள்ள பையங்களாக தான் நம்மளாம் வாழ்ந்தோம். வந்தா இது என்ன கோட்டம் கோட்டம்னு சொல்றாங்களே, கோட்டம் வந்து அருமையான ஒரு தமிழ் சொல் அந்த இடத்துல வந்து இருக்கு. எங்க தமிழ் ப்ரொஃபஸர் வந்து விஓசி காலேஜில், அவர் பேர் எனக்கு வந்து ஞாபகம் இல்லை, சாம்பசிவம். ஆமாம். அவர் வந்து சொல்லுவாரு, நீங்க வந்து இந்த தமிழ் சொற்கள்ல வந்து நல்ல தூய தமிழ் சொற்கள் யாருக்கிட்ட இருக்குன்னா, இந்த சாதாரணமா வந்து வெளியே வந்து பொருட்களை வந்து கூவி விற்கிறதுக்கு வராங்க இல்ல, அது வேணுமா இது வேணுமா. இப்போ கூட இந்த சில சில நேரத்துக்கு நீங்க பாத்தீங்கன்னா, என்னது அந்தந்த அவல் விற்கிறவங்க இப்படியே வந்து நிறைய பேர் வருவாங்க. அதுல வந்து அவரு வந்து ஒன்ன கண்டுபிடிச்சிருக்காரு. அப்ப வந்து எங்களுக்கு வந்து அவர் வந்து அந்த பாடம் எடுக்கும்போது, பொத்தல் பாக்கலையோ பொத்தல் பாக்கலையோ அப்படின்னு சொல்லி, சொலவுக்கு வந்து பொத்தல் பாக்கலையோ அப்படின்னு சொல்லி அந்த இது அந்த அந்த சொலவு வந்து சில இடங்கள்ல வந்து அந்த நார் விடுபட்டு ஓட்டையாயிடும்.
அப்ப அதுல வந்து நம்ம சோற அரிசியை வந்து அதை புடைக்க முடியாது. அப்ப வந்து நீங்க முன்னாலதான் வந்து அந்த மாதிரி ஆட்கள் வருவாங்க. இன்னைக்கெல்லாம் அந்த மாதிரி எல்லாம் வந்து எந்த விதமான ஒரு ஹேண்டியான தொழில்கள் எல்லாம் எதுவுமே கிடையாது. யாருக்கு இப்ப சோறை வந்து அரிசியை வந்து புடைக்க தெரியும்? எல்லாத்தையும் விட்டாச்சுயா, எல்லாம் வந்து கொண்டு விட்டாச்சு. எந்த பிசிக்கல் ஒர்க்குமே எல்லாம் கிடையாது. அவ்வளவு நல்ல நல்ல சாப்பாடுகளை சாப்பிட்டு அந்தந்த வயசுக்கு தகாத குண்டூஸ் நிறைய பேர் இருக்காங்க, ஆண்களையும் சரி பெண்களையும் சரி. அப்படி அப்ப அவர் சொல்லுவாரு, பொத்தல் பார்க்கலையோ பொத்தல் பார்க்கலையோ அப்படின்னு சொல்லி. அதை சொல்லும்போது இந்த வார்த்தையை வந்து எங்ககிட்ட சொல்லும்போது, புறநானூரை பற்றி அவர் பேசும்போது அந்த வார்த்தை அதுல வருது. அப்போ அவர் சொல்லுவாரு, நீங்க வந்து தெருக்கல்ல நீங்க பாருங்க, இந்த இவங்க வருவாங்க, இதைத்தான் சொல்லுவாங்க. அது உண்மையிலே அது ஒரு உண்மையான ஒரு நிகழ்ச்சி. அந்த பொத்தலை பார்க்கறதுக்கு அவங்க வந்து அந்த நாரை கொண்டு வருவாங்க, அதை வச்சு அழகா பண்ணி கொண்டு போவாங்க. நம்ம அந்த நேரத்துல எவ்வளவு கொடுப்போம்? மேக்சிமம் வேணா ஒரு ரூபா கொடுத்துருப்போம்னு நினைக்கிறேன். நான் சொல்றது வந்து அந்த ஒரு 70ல அப்படி அந்த ஒரு தொழில் நடந்துச்சு. மக்கள் வந்து இந்த சொலவை வச்சு உடைச்சாங்க, அப்படிலாம் எல்லாம் செய்தாங்க. அது இன்னைக்கு அந்த மாதிரிலாம் ஒண்ணு நமக்கு இல்லை. அதே மாதிரி ஒரு நல்ல தூய தமிழ் சொல் வந்து இந்த கோட்டம். இந்த கோட்டம்ங்கிறது வந்து எந்த தொழில இருக்கு பாருங்க. ஒரு சாதாரண சைக்கிள் ரிப்பேர் பண்ணக்கூடிய இடத்துல கோட்டம் பார்க்கலையா, அதைத்தான் இன்னைக்கு வந்து திருவள்ளுவர் சொல்றாரு. நெஞ்சத்து கோடாமை சான்றோர்க்கு அணி. கோடாமை அப்படின்னா என்னன்னா, அந்த அந்த நெஞ்ச வந்து அந்த நெஞ்சத்துல வந்து கோட்டம் விழுந்துடக்கூடாது. அது வந்து நேர அதை சுத்தணும். அது வந்துகிட்டு கோட்டம் விழுந்துன்னா கடக்கு புடக்கு கடக்குன்னு சுத்தும். சுத்தி உங்களுடைய ஜட்மெண்டை வந்து அது பாதிக்கும். உங்களுடைய நல்ல குணத்தை வந்து உங்களுக்கு பாதிக்கும். நீங்க வந்து சரியான முறையில் சிந்திக்க முடியாது. உங்களை வந்து ஒரு சிறந்தவர்களாக வந்து அந்த கோட்டம் ஆக்க அதைத்தான் வந்து திருவள்ளுவர் சொல்றார். நீங்க எப்படி இருந்தாலும் பரவாயில்ல. நான் சொன்னல இந்த புதுமை பித்தன் உதாரணம் எப்படி இருந்தாலும் பரவாயில்ல. இதெல்லாம் எதுக்காக சொல்றாங்கன்னா, இந்த நடுவு நிலைமைங்கிற அந்த அதிகாரத்துல இதுல வந்து நடுவு நிலைமை வந்து எப்படி வந்து ஒரு முக்கியம், அப்படி வந்து அதுல இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக அந்த இதை இதுல ஒவ்வொன்றா ஒரு சொல்லும் பொழுது, நெஞ்சத்து கோடாமை சான்றோர்க்கு அணி. இதை வந்து நீ இருந்தா போதும், அதுதான் சான்றோர்களுக்கு ஒரு அணிகலன். மற்றபடி கேடும் பெருக்கமும் இல்லை வரும். இதுல வந்து வரும், அது நமக்கு வந்து கேடும் வரும், அதுல வந்து பெருக்கமும் வரும். அதுல வந்து அந்த தக்கார் தகவலார்னு வந்து அந்த முன்னோர்களை சொல்லும்போது அதை வந்து சம்பாதிக்க தெரிஞ்ச முன்னோர்கள் அவங்களுடைய நுட்பங்கள்லாம் நமக்கு வந்துருந்துச்சுன்னா நமக்கும் வந்து இந்த சம்பாதிக்கிற அந்த உணர்வுகள் இருந்திருக்கும். அங்க யாருக்கும் இல்லைன்னா நமக்கு ஒரு வேளை வந்திருக்காரு, நாமளும் சிந்திச்சிருக்க மாட்டோம், நாமளும் அதில் கவனம் செலுத்தி இருக்க மாட்டோம். ஆனா இதெல்லாம் இருந்தாலும் கூட அதுல கவனம் செலுத்தினா நாம வந்து சம்பாதிக்க வர முடியும். ஆக நீ இதை வந்து நீ கவலைப்படாத. அதே மக்களும் அதை கவலைப்படக்கூடாது. ஆனா மக்கள் அப்படி இல்லை. ஒரு சாதாரணமான ஒரு இதுல இருந்தான்னா அவனுக்கு வந்து எந்த இடத்துலயுமேயே அந்த மரியாதை இல்லை. அது வந்து ஒரு அலட்சியம் தான் வந்து மக்கள் மத்தியில இருக்கு. அவனுடைய ட்ரூ ஒர்த்தை வந்து அவங்க பார்க்கறது இல்லை. அப்படிலாம் ட்ரூ ஒர்த்தை பார்க்காதனாலதான் வந்து அந்த புதுமை பித்தன் வந்து ஒரு வியாதியிலையும் ஒரு பணமின்மை காரணமாகவும் அவர் வந்து இறந்து போனார். எவ்வளவு சொற்ப வயசுல, 40க்கு மேல அந்த வயது தெரியும். அப்படி இதுக்கு வந்து நம்ம என்ன செய்ய முடியும்? ஆனாலும் நெஞ்சத்து கோடாமை சான்றோர்கள், சான்றோர்கள் அதை கண்டு கவலைப்பட வேண்டியதில்லை. அவங்களுக்கு அது தெரியும். பரவாயில்ல, நமக்கு வந்து இந்த சம்பாத்தியங்கள் நமக்கு இல்லை, அதை பரவாயில்ல. நாம வந்து வாழ்க்கையில எப்பவும் நெஞ்சத்து கோடாமை அந்த இது இருந்துவிடும் அப்படின்னு சொல்றாங்க. இதுதான் இந்த குறள்ல வந்து வள்ளுவர் சொல்லப்படுது. சரி, இதுல அடுத்த குறளை நாம நாளைக்கு பார்ப்போம். அதுவரை நன்றியூரை விடைபெறுகிறேன். வணக்கம்.